பிடியதன் உருவமை கொலமிகு கரியது வடிகொடு தன்னதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகக்கூடிய வடிவினர் பயில்வெளி வலமுறை இறையே. ஆனி மாதம் 12 மாதங்களில் ஆனி மாதத்துக்கு ஒரு மகத்துவான சிறப்பு உண்டு. இந்த ஆனி மாதத்தில் ஆனியில் பிறந்தால் கோடீஸ்வர யோகம். ஆனியில் பிறந்தால் ஆனி நீயா, இது நான் சொல்லல, முன்னோர்கள் சொன்ன வாக்கு. அப்படிப்பட்ட அந்த ஆனி மாதம் பிறக்கின்றது. இறைவனை, குறிப்பாக கூத்த பெருமானை, நம் குறையெல்லாம் தீர்க்கக்கூடிய நடராஜ பெருமானுடைய இரண்டு மிகப்பெரிய திருமஞ்சனத்தில் இது முதலாவதாகவே உள்ளது. அது ரொம்ப சிறப்பு. எல்லாருக்கும் தெரியும் மார்கழி மாதம் தான் சிறப்புன்னு சொல்லி. ஆனால் முதல் சிறப்பு திருமஞ்சனம் ஆனி திருமஞ்சனம் தான். அதை நான் பின்னாடி உங்களுக்கு பதிவு செய்ய காத்திருக்கின்றேன். இந்த ஆனி மாதத்தில் முக்கிய நிகழ்வுகள்: ஆனி 17ஆம் நாள் ஆனி திருமஞ்சனம், ஆனி 20ஆம் நாள் அதான் 4/7 சக்கரத்தாழ்வார் ஜெயந்தி, ஆனி 26ஆம் நாள் குரு பூர்ணிமா. இந்த மூணுமே ரொம்ப சிறப்பான உற்சவங்கள், சிறப்பு தரிசனங்கள். இப்படிப்பட்ட இந்த ஆனி மாதத்தில் 12 ராசிக்குரிய பலன்களை சுருக்கமாக நேர்த்தியாக அதனுடைய தடையை நீக்குவதற்கு 12 ராசிக்குரிய பலனை இப்போது பதிவு செய்ய காத்துள்ளேன். அடுத்து நாம் காண இருப்பது மிதுன ராசி. அப்போ மிதுனத்தை பற்றி இப்போ நம்ம பேசணும். இப்போ மிதுனத்தை பற்றி என்ன, ராசிக்கு 2ஆம் இடம் மிதுனம். ஆனி மாதத்தை பற்றி சிறப்பாக சொல்லியிருக்கிறோம். அப்போ ராசிநாதன், உங்கள் ராசிநாதன் உங்களுடைய வீட்டில் இருக்கார். உங்கள் வீட்டில் 3 பேர் இருக்காங்க. உங்கள் ராசிக்கு 3 செவ்வாய் கேது, 8ல் சந்திரன் திருவோணத்தில் பிறக்கிறாரு, 9 சனி ராகு, சனி ராகு. அப்போ மிதுன ராசி. அப்போ மிதுன ராசிக்கு ஆனி மாதத்தில் உங்கள் மாதத்துல தான் பிறக்கிறாங்க. அதுதான் அறிவுக்குரிய மாதம், முயற்சிக்குரிய மாதம், வெற்றிக்குரிய மாதம், முயற்சி திருவினையாக்கும் மாதம். ஆட்சிநாதன் வீட்டில் ஆட்சிநாதன் தங்குகிறார், ஆசிநாதன் பிரசன்னம் பண்ணுகிறார். ஆசிநாதன் கண்டிப்பாக ஒரு தளபதியாக இருக்கிறார். எதுக்கு? பலத்துக்கு இல்லை, அறிவுக்கு தளபதியாக இருக்கிறார். அந்த அறிவு ஜீவனுக்கு தளபதியாக இருக்கிறார். என்ன இருக்கிற இடத்துல ஒரு சிக்கலான ஒருத்தர் வந்து சேர்ந்திருக்கார். குரு இருக்கிறார். அந்த குரு 8வது மாதத்தோட போயிடுவார், கடகத்துக்கு வந்துடுவார். அப்போ ஃப்ரீயாக இருப்பீங்க. அதிசாரத்துக்கு வந்துடுவார். அப்போ 8வது மாதம் வரையும் நீங்கள் கவனமாக இருங்க தயவு செய்து. மிதுனராசி நேயர்களுக்கு 8வது மாதம் வரையும் உங்களுக்கு வயிற்றில் புள்ள பூச்சியை கட்டி கொண்டது மாதிரி தான் இருக்க வேண்டும். ஏன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற குரு பார்த்தால் தான் கோடி நன்மை, குரு பார்த்தால் தான் கோடி பாவ நிவர்த்தி.
ஆனால் குரு உங்கள் வீட்டில் இருக்கார், இருந்தாலும் உங்களை கெடுக்க மாட்டார், கெடுக்க மாட்டார். ஏன்னா உங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டால் தான் அடுத்த வீட்டை பார்க்க முடியும். நான் சேரில் நல்லா உட்காந்து தான் ப்ரிடிக்ஷன் கொடுக்க முடியும். அதே போல் குரு பார்த்தால் கோடி நன்மை. அதே குரு எட்டாம் இடத்துக்கு வரும்போது உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுறாரு. அப்போ ரெண்டாம் இடத்துக்கு போது பண பிரச்சனை தீரும். தீரும்னு சொல்லக்கூடாது, உடனே ஃபோன் பண்ணிடுவீங்க, தீர்ந்துருச்சு, எப்படி எனக்கு தீர்ந்துச்சுன்னு கேட்டிருப்பீங்க. குறைய ஆரம்பிக்கும், பணப்பிரச்சனை குறைய ஆரம்பிக்கும். 40 ரூபா செலவுன்னா 20 ரூபா செலவில் வந்து நிற்கும். 40 ரூபா செலவுன்னா 20 ரூபா செலவில் வந்து நிற்கும். ஏன்? அந்த ராசிக்கு ரெண்டாம் இடம் குரு. அந்த ரெண்டாம் இடத்துக்குரிய பாவகத்தன்மையை கொடுத்து ஆகணும். அவர் எதிரடையாக இருந்தாலும் சரி, சமதரடியாக இருந்தாலும் சரி, பகையாக இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, சமமாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய சத்துருக்களாக இருந்தாலும் சரி, அந்த பாவகத்தன்மையை மாற்றாமல் குறிப்பு கொடுப்பதுதான் ஜோதிடத்தின் விதி. அப்போ மிதுன ராசி நேயர்களுக்கு இந்த ஆனி மாதம் உங்கள் வீட்டில் தான் குரு பூர்ணிமா, உங்கள் வீட்டில் தான் சக்கரத்தாழ்வார் வழிபாடு, உங்கள் வீட்டில் தான் ஆனி திருமஞ்சன வழிபாடு, எல்லாமே உங்கள் மாதத்தில் தான் வருது. அப்போ ஆனி மிதுனத்தில் வரும் பொழுது மிக சிறப்பானதாக அமையும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. அப்போ என்ன படிப்பு சம்பந்தப்பட்டது, ஹயக்ரீவர் சம்பந்தப்பட்டது, சரஸ்வதி சம்பந்தப்பட்டது, விநாயகர் சம்பந்தப்பட்டது, எல்லாமே அறிவு ஜீவனுக்கு உரியதை நீங்கள் பாராயணம் பண்ணுங்க. பணிவோடு அவங்கள வழிபடுங்க, அவங்கள துதித்து அவங்கள மாலை அணிவித்து தீபம் ஏற்றுங்க. இப்படிலாம் செஞ்சு வந்தால் மிதுனராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக இன்னும் உங்களுக்கு ஆணி 8ஆம் தேதிக்கு அடுத்து புதன் வந்துடுவார், கடகத்துக்கு வந்துடுவார். அதுவரையும் இன்னும் நீங்கள் திருக்கமாக இருக்கலாம். ஆணி 15க்கு ரிஷப சுக்கிரன், ஆணி 18க்கு கும்பத்தில் வந்துடுவார் வக்கரம். இதெல்லாம் கணக்கு பண்ணும்போது இந்த மாசத்துல கவனமாக இருப்பது மிக மிக அவசியம். யாரு? மிதுன ராசி நேயர்களுக்கு. அப்போ படிப்பு சம்மந்தப்பட்டது, அறிவு சம்மந்தப்பட்டது, தேவையில்லாத பிரச்சனையில் ஈடுபடக்கூடாது. தயவுசெய்து வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணலாம். வெளிநாட்டுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ராசிக்கு 3ல் செவ்வாய்க்கு 3ல் செவ்வாய்க்கு சேர்க்கை மிக அற்புதமான சேர்க்கை. ஏன்னா செவ்வாயும் 3ல் வக்ர நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கார், கேது இருக்காரு. செவ்வாயும் கேது ஒரு கேரக்டர் உள்ளவர். அதனால வெளிநாட்டுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பாக போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. அதனால் மிதுன ராசி நேயர்களுக்கு உங்கள் வீட்டில் தான் அரசாங்க வேலைகளுக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அரசாங்கம் நிறைய எக்ஸாம்லாம் வருது, நிறைய எக்ஸாம் வருது. ஏன்னா உங்கள் ராசிக்கு மூணுக்குரிய உங்கள் ராசிக்கு மூணுக்குரிய சூரியன் உங்கள் ராசியில் இருக்கார்.
உங்கள் ராசிக்கு 3 குறி சூரியன் இருக்கார். ஆக அதாவது சனி வக்ர ஆகங்காட்டிக்கும் இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்டடி பண்ணிக்கிட்டா, சனி வக்ர ஆகங்காட்டிக்கும் கொஞ்சம் ஸ்டடி போயிடணும். ஏன்னா சனி வக்ர ஆகும்போது மிதுன ராசி, ரிஷப ராசி, மிதுன ராசி, கன்னி ராசி, தனுசு, மகரம், கும்பம்லாம் கவனமாக இருக்கும். அப்போ மிதுன ராசிக்கு இந்த மாசத்துல ஒரு சுமாரான பலனை கொடுக்கும் என்பதெல்லாம் மாற்று கருத்து அல்ல. 8/8 வரையும் கவனமாக இருக்கும். 8/8 வரையும் கவனமாக இருங்க. 31/12க்கு 8/8/2025லேருந்து 31/12/2000 அதிசாரத்துக்கு வரும்போது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். எப்படி மாற்றத்தை கொடுக்கும்? வெளிநாடு மாற்றம், வெளி வேலைகள், குடும்பத்தில் பிரச்சனை குறைவு, குழந்தைகளுக்கு அறிவு, மற்ற தியான வகுப்புகள் போகலாம், டான்ஸ் கிளாஸ் போகலாம், பாட்டு கிளாஸ் போகலாம், எல்லா விதமான எல்லா மீடியாக்கள், எல்லா விதமான மீடியாக்களுக்கு நீங்கள் போகலாம். எல்லா வித மீடியாக்களுக்கு போகும்போது நிச்சயமான ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல மிதுன ராசி நேயர்களுக்கு. ஏனென்றால் அதாவது இந்த ஆனி மாசத்துல உங்கள் ராசியில தான் சூரிய பகவான் இருக்கார், உங்கள் ராசியில தான் குரு பகவான் இருக்கார். என்னைக்குமே அந்த குரு பகவான், குரு புத, அது சூரியன் குரு இருக்கும்போது தான் அந்த குரு பூர்ணிமா, அதாவது குரு வழிபாடு. தயவு செய்து குரு வழிபாடு, குரு வழிபாடுனா பெருசா இல்லை, யாருக்காவது ஒரு வஸ்திர தானம், யாருக்காவது ஒரு அன்னதானம், யாருக்காவது ஒரு இடத்துல உட்கார வைங்க, ஒரு பாத பூஜை பண்ணுங்க. குரு பூர்ணிமா பாருங்க, பள்ளிக்கூடம் எல்லா பள்ளிக்கூடத்துலையும் பாருங்க பாத பூஜை பண்ணுவாங்க. அவங்க எல்லாமே குரு தான், அவங்க எல்லாமே குரு தான். அப்படிப்பட்ட குரு பூர்ணிமா அன்னைக்கு முழு பௌர்ணமியும் குரு பூர்ணிமா வரும்பொழுது நிச்சயமாக நமக்கு மேல் அதிகமான வயதுள்ளவர்களுக்கு பாத பூஜை பண்ணி பலன் பெறுமாறு கண்டிப்பாக இப்போது உங்களுக்கு நான் பதிவு செய்ய காத்திருக்கின்றேன்.